வணக்கம். தினமும் புதிது புதிதாக வியாதிகள் தோன்றிக்கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு தடுக்கி விழுந்தால் ஹாஸ்பிட்டலில் தான் விழ வேண்டும். அந்த அளவுக்கு ஹாஸ்பிட்டல் எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் நமது உணவு பழக்க வழக்கங்கள் தான். நம் முன்னோர்கள் பயன்படுத்திய உணவு பழக்க வழக்கங்களை எப்பொழுது கைவிட்டோமோ அன்றே நாம் நோயின் பிடியில் சிக்கிக் கொண்டோம். இழந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க வேண்டுமானால் கண்டிப்பாக சில மாற்றங்களை செய்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். அப்படி என்ன செய்ய வேண்டும்? வீடியோவை பாருங்கள். முதலில் குழந்தைகள். உங்கள் குழந்தைகள் மீது உங்களுக்கு அக்கறை இருந்தால் ஸ்நாக்ஸ் என்ற பெயரில் அவர்கள் கேட்கும் கண்ட கண்ட ரசாயனம் கலந்த குழந்தைகளை கவர்வதற்காக செயற்கை வண்ணங்கள் ஏற்றப்பட்ட தின்பண்டங்களை வாங்கி கொடுக்காதீர்கள். அவ்வாறு வாங்கி கொடுப்பது நாமே நம் குழந்தைகளுக்கு விஷத்தை கொடுப்பதற்கு சமம். அதன் தீமைகளை அவர்களுக்கு எடுத்து கூறுங்கள். தயவு செய்து வேர்க்கடலை, பேரிச்சம்பழம், எள்ளுருண்டை, கடலை மிட்டாய் போன்றவற்றை தினமும் ஸ்நாக்ஸாக கொடுங்கள். கீரை வாரம் மூன்று முறை பருப்பு கூட்டாகவும், ராகியை சேமியாவாக, கொழுக்கட்டையாக, ரொட்டியாக வாரம் இருமுறை கொடுத்து பழக்கப்படுத்துங்கள். ஆப்பிளை விட பப்பாளி, கொய்யாவில் சத்துகள் அதிகம். தினமும் சாப்பிட கொடுங்கள். அடுத்து உங்கள் மனைவியின் ஆரோக்கியத்தின் மீது உங்களுக்கு அக்கறை இருந்தால் தினமும் குறைந்தபட்சம் ஐந்து பேரீச்சம்பழம் சாப்பிட சொல்லி கட்டாயப்படுத்துங்கள். மேலும் சிவப்பு அரிசி, கருப்பு எள், கருப்பட்டி, கருப்பு உளுந்து போன்றவற்றை சாப்பிட வலியுறுத்துங்கள். அதே போன்று உங்கள் கணவர் மீது அதிக அக்கறை கொண்ட மனைவியாக நீங்கள் இருந்தால் தயவு செய்து ஃப்ரிட்ஜில் வைத்த குழம்பு வகை, மாவு வகைகளை கொடுக்காதீர்கள். ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளை, இறைச்சியை சமைத்து கொடுங்கள். மேலும் பூண்டு, கேழ்வரகு, கம்பு, திரிபலா பொடி போன்றவற்றை தினமும் சாப்பிட கொடுங்கள். மேலும் ஜீரக தண்ணீர், சோம்பு தண்ணீர் குடிக்க கொடுங்கள். அடுத்து முக்கியமாக வீட்டில் உள்ள அனைவரும் செயற்கை பானங்களை தவிர்த்து இயற்கை பானங்களான இளநீர், பானை தண்ணீர், கரும்பு ஜூஸ், எலுமிச்சை ஜூஸ் இது போன்றவற்றை மட்டுமே சாப்பிடுவேன் என்று சபதம் எடுத்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக பிராய்லர் கோழியை தொட்டு கூட பார்க்காதீர்கள். எனவே இனி வரும் காலங்களில் நம்மை மாற்றிக்கொண்டால் மட்டுமே நம்மால் நிம்மதியாக நோயின்றி வாழ முடியும். இங்கே சொன்னவற்றை ஒரு குடும்பத்தில் கடைபிடித்து வந்தாலே அந்த குடும்பம் நோயின்றி வாழ்வது நிச்சயம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.